அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், பருப்பு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாம் நல்லா குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டேன் நான். இதுக்கப்புறம் நம்ம வாணலில் எண்ணெய் போட்டு கடுகு, கருவேப்பிலை, கடுகு வந்து இரண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன், கருவேப்பிலை ஒரு கிளை போட்டிருக்கேன். நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். குழம்பு செஞ்சதுக்கப்புறம் தாளிப்பாங்க, ஆனால் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயம் நான் ரெண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். வணக்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டு நல்லா வணக்கிடலாம். நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நமக்கு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நான் நாலு முள்ளங்கி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த முள்ளங்கி நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி சாம்பார்னால யாரும் சாப்பிட மாட்டாங்க ஸ்மெல்லுக்கு வேண்டி. ஆனால் இந்த முள்ளங்கி சாம்பார் செஞ்சு பாருங்கள், வீடே மணக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம கரைச்சிட்டு ஊற்றிடலாம். அதில் ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா மசாலா வாசனை வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் போட்டால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த முள்ளங்கி நல்லா வேகும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம உள்ளே போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி கரைச்சி ஊற்றி க்ளீனாக எடுத்து போட்டுடலாம், அவ்வளோதான். இப்போ நல்லா கலக்கி விட்டுருங்க. எனக்கு உப்பு போதுமானதாக இருந்தது, உங்களுக்கு இன்னும் உப்பு தேவைனாலும் இப்போ போட்டுக்கலாம் நண்பர்களே. நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ண வேண்டியதான் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா கொதித்து ஒரு ரெண்டு நிமிஷம் கண்டினியூஸாக கொதிக்க வச்சா முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு பதமான டேஸ்ட்டுக்கு பதமான பக்குவத்தில் வந்துடும் குழம்பு. கண்டிப்பாக என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அவ்வளோதான். இப்போ சாதம் எடுத்து போட்டுட்டு நம்ம செஞ்சு வச்ச குழம்பு மேலே அப்படி போட்டு மிதங்க மிதங்க. இது கூட தொட்டுக்கிறதுக்கு காய் பொரியல் இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் வத்தல் வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது கூட. பாருங்கள், செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. ஓகே நண்பர்களே, இந்த சுவையான முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.